அக்காத்தில பிள்ளையா உனக்கு பிள்ளை துடிக்கிறோமோ என் முத்துவான பேச்சிக்கு அந்த அழகு மலை காட்டுல பண்ணாமார் மேய்ச்சவா பாசூடம் காத்த மகன் அந்த ஆயிரம் பசுமாட்ட
யாரு? நேரத்தில் வந்தது யாரு?
ஆடி கறந்தாளா என் முத்துவான பேச்சி உன் பகுமான கனவையா.
வந்தது யாரு?
சொல்லுப்பா.
ஏய் குச்சியா கீழே போடு.
வந்தது யாருடா? அதான் வந்தது யாரு?
அடிச்சு போய் குச்சியை போடுக்கல.
வேற சொல்லுப்பா.
வேற சொல்லு.
அதனால குதி போடு.
ஆ,
வந்தது யாரு?
வழி விடு, வழி விட்டாச்சு, வழி விட்டாச்சு.
வழி விடவா?
ஆ,
போடு குச்சிக்கல.
நம்ம தண்ணியா நாலு கிலோ இருந்துச்சுமா, அட்டி வந்து மோந்து வச்சுக்கிறோம்.
அப்படி இப்படி அழுது.
மஞ்சா தண்ணி, மஞ்சா தண்ணி,
குச்சிக்கல போடு.
எப்படி?
மஞ்சா தண்ணி.
ஏய், இந்த ஆப்பிளோட
என்ன உனக்கு வேணும்?
யார் வந்தது?
உன் பேச்சு வந்திருக்கேன்டா.
ஆ?
பேச்சு வந்திருக்கேன்.
பேச்சியா? அப்படி சொல்லிட்டேன் தங்கம்ல.
எங்க இருந்து தான் வந்த பேச்சு?
பதினெட்டு மணியிலிருந்து வந்திருக்கேன்.
அப்படி சொல்லு.
அப்படி சொல்லு.
உங்க அக்கா தங்கச்சியோட
உனக்கு வலது ஒருத்தரம்
உன் வலதுபுறத்துல யார் இருக்கா?
வந்திருக்கேன்.
வலதுபுறத்துல யார் இருக்கா?
அக்கா இருக்கா?
யார் பேரு?
யாரு?
அக்காச்சி இருக்கா?
அப்படி சொல்லு.
கிழவிக்கு என்ன தலைவர்னா?
வச்சாட்டா வேணும். வட்டோட பச்சை கலர்ல வேணும்.
என்ன என்ன பச்சை கலர்ல என்ன பச்சை?
பச்சை கலர்ல பட்டு சேலை வேணும்.
பட்டு சேலைன்னா வாங்க முடியாது, அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கு சேலைக்கு.
என்ன சேலைனாலும் கட்டுறேன்.
என்ன சேலைனாலும் கட்டுறேன்னு சொன்னா ஏத்துக்கிற முடியுமா? இதை மட்டும் கரெக்டா சொல்லு.
என்ன சேலை வாங்கி கொடுக்குறியோ அதை நான் கட்டுறேன்.
நான் கிழிஞ்ச சேலை கூட வாங்கி தருவேன், அதுக்கு கட்ட முடியுமா கிழிஞ்ச சேலையா?
எதுனாலும் எனக்கு சரிதான்.
ஏன்னா கேட்கல தானே பத்து ஆத்தா ஈஸ்வரி ஒரு வார்த்தை.
கட்டுவேனா கட்டுவேன்.
ஆ,
அதுக்கு மேல எனக்கு கேள்வி கேட்காத.
இது என்ன பல்லையா?
உன் பல்ல என்ன?
பல்லையா என்ன?
பல்லையம் பல்லையத்தை சொல்லுங்க.
பள்ளையத்தை சொல்லு.
பல்லையத்தை சொல்லுங்க.
என்னன்னு தெரியல.
தெரியாம அப்புறம் அத்தா கரெக்டா ராக்காய் மட்டும் இருக்காது, கரெக்டா சொன்னீங்களே. கூப்பிட.
உனக்கு என்ன வல்லையம் அம்மா?
உட்காருப்பா.
உன் கிழவிக்கு என்ன வல்லையம்?
ஏய், குளங்காக்கு வந்த சாமிக்கு குரங்கு கறி சுட்டானா? என் பெத்தி, உனக்கு என்னம்மா வல்லையா?
உனக்கு ஏதிட வல்லையா பெத்தாளாம் பேச்சி வட பேச்சியா காணமுடா வட பேச்சி வந்தைனா ராக்காயி பேச்சி ஊரே கங்கையில
ஆமா.
ஆத்தாடிய எழுந்தருளி நிற்பிய வந்த மக்களுக்கு கோடி வரம் குடிப்பிய ஆயர்பாடி கண்ணை வளர்த்த பொக்கிச
ஏய். ஆ.
ஆமா சாமி, ஆமா சாமி.
அந்த பேச்சியா பல்லாயத்தை சொன்னீங்கன்னா உனக்கு தளவாழ இல ஓட்டு உனக்கு வேண்டியதை நான் படைப்பேன். வருஷ ஒரு முறை வல்லையத்துக்கு என்னப்பா சொல்லுப்பா.
என்னப்பா? வேணாமா?
வேணாமா? எது வேணாமா? சாமி இருந்தா பல்லையம் போடுறோம். சாமி தானே வந்திருக்க, இல்ல பேய் இருந்திருக்க? தலையை தொங்க விட்டா
ஆ?
ஐயோ சாரி.
ஆ அப்ப சொல்லு, நிமிந்து வந்து கோடாங்கி ஏறட்டு சொல்லு.
சொல்லு, இந்த வல்லையம் என்னதான் சாப்பிட வேண்டியது?
ஆ சாப்பிடுன்னு சொல்லு.
நீ சாப்பிட உனக்கு தெரியாதா?
ஆ
காப்பி உனக்கு பேச்சு ஊர் வாங்கவே வேணாம், தனியா கொடுக்கல.
ஆ
உனக்கு தெரியாது என்ன இருக்கு எங்களுக்கு.
ஆ
நீ வச்சுக்க உள்ள நாங்க
ஆமா.
சொல்லுப்பா.
உலக சட்டம் கேட்க கூடாது, ஓரமா வாங்கி வைக்கிறா.
ஆ
ஆ.
சொல்லுப்பா. நல்லா முழிச்சு பாரு, முழிச்சு பாரு, கோடாங்கி ஏறட்டு பார்த்து சொல்லணும்.
வல்லையம்பா.
இந்த வல்லைய எனக்கு படைச்சங்கன்னா நாட்டையும் காக்கிறேன், குலத்தையும் காக்கிறேன், ஆனா ஆணடியும் காக்கிறேன், பெண்ணடியும் காக்கிறேன்.
ஆமா சாமி.
ஆத்தாளா பேசினி ஆனால் வாக்கி சொல்ல, ஆனால் வாக்கி சொல்லல. பாட்டை வளர்த்த பொக்கி தப்புதான் பேச்சு ஓடி ஒளிகிறாடா, பேச்சு ஓடி ஒளிகிறப்பா. அவன் மஞ்ச தண்ணிய ஊத்தினைக்கு மகிமாதே அறிஞ்சா. ஏ குடத்து கலசத்துக்குள்ள என் கலக்கிய மஞ்சாலு பேச்சு வாடடிக்கலையா, ஏ உத்தமிய காணாமுடா. அவன் அங்கார காரி அவன் முழிச்ச முழியா முட்டைக்கண் பார்வையிடுறாடா. சிறுங்குடலையும் பெருங்குடலையும் புடுங்கிருந்தாம.
ஏய்.
ஏ வனத்தை விட்டு கீழறங்களையா மக்களை காக்க வந்த பேச்சியே கண்பாரி. ஐ கோவிந்தா ஓடு குலவே ஓடு.
கோவிந்தா, கோவிந்தா.
பேச்சி ஒரு குலவ பொன் குலவ வாய் திறந்து திருவாக்கு சொல்றா.
போடு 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 போடா.
அப்படியா? வாய் திறந்து திருவாக்கு சொல்லுங்கம்மா. சொல்லுமா.
சொல்லுதா.
ஏப்பா தங்கச்சி தங்கச்சி மெட்ராஸ் தங்கச்சி சரியா?
முக்குளம் ஓட்டையில சொல்லிடுவேன். பல்ல என்ன உனக்கு? உனக்கு என்ன படைக்கணும்
இந்த தேவை கொஞ்சம் தள்ளி
என்னத்த படைக்க? ஆ?
சொல்லு.
தள்ளி.
என்ன சாப்பிடுவ
பல்ல வேணாமா?
ம் அது கொஞ்சம் தள்ளி.
கிழவிக்கு?